வழக்குகளை என்று நாம் சந்திக்க தயாராக இருக்கிறோமோ, இயக்கத்தை தைரியமாக நடத்துவதற்கு தயாராக இருக்கிறோமோ, காவல்துறையை பார்த்து பயப்படாமல் இருக்க தயாராக இருக்கிறோமோ, இயக்கம் வளரும் என்பதை இந்த நேரத்தில் கூற விரும்புகிறேன். அந்த வழக்கு தொடரப்படவில்லை. அந்த வழக்கு சட்டமன்ற உறுப்பினருக்கு ஞாபகம் இருக்கும். சென்ற பட்ஜெட்டில் பேராசிரியர் ஜவஹர்லா பேசும்போது சட்டசபையில் அந்த வழக்கு சம்பந்தமாக பேசினார்கள். வேகமாக SS colony காவல் நிலையத்திலிருந்து எங்களுடைய அலுவலகத்திற்கு வந்து, ஐயா அது என்னங்க உங்க மேலே போட்டிருக்க கேஸு, சட்டசபையில் பேசினார் என்று வந்தார்கள். பத்திரமா போய் சேருங்க SS colony police ஸ்டேஷனுக்கு. நீங்கள் கேஸ் போட்ட அடுத்த நாளே எஃப்ஐஆரே நாங்கள் குவாஷ் பண்ணிட்டோம், நீங்கள் இப்போ அதுக்கு மேலே நீங்கள் சார்ஜ் ஷீட் போட்டிருக்கீங்கன்னு சொன்னேன். அதனால் வழக்குகள் இல்லாமல் இயக்கம் வளர முடியாது என்று தாழ்மையான கருத்தை முதலில் நான் வைக்க விரும்புகிறேன். அந்த வழக்குகள் தொடர்ந்து நமக்கு மேலே இருக்காது. நம்ம ஒன்றும் திருட்டுத்தனம் பண்ணிட்டு போடப்பட்ட வழக்குகள் கிடையாது. பொதுமக்களுடைய உரிமைகளுக்காக என்று குரல் கொடுக்கிறோமோ கண்டிப்பாக வழக்குகள் போடப்படும். அந்த வழக்குகளை நடத்துவதற்கு பல வழக்கறிஞர்கள் நாங்கள் இருக்கிறோம். தொடர்ந்து இயக்க பணிகளில் ஈடுபடுங்கள் என்று கூற விரும்புகிறேன்.